Hi friends, welcome to Atman Tech. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை எல்லாமே தொடர்ந்து வீடியோவாக இந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் உங்களுடைய சப்ஸ்கிரைப் வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் தரக்கட்டுப்பாடுகள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு தரக்கட்டுப்பாடுலாம் இருக்கும். அந்த தரக்கட்டுப்பாடுகள் வந்து எத்தனை இருக்குன்னு நான் சொல்கிறேன். இருந்தும் இப்படி நமக்கான கொஞ்சம் பொருள்கள் வந்து தரம் குறைவாக தான் கிடைக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியா வந்து உற்பத்தி திறன்கள் இருந்த நாடுல வந்து நம்பர் ஒன்னாகவும் இருக்குது. உள்நாட்டு மற்றும் சர்வதேச பிராண்டுகளுக்கான ஆதாரமாகவும் இந்த இந்தியா இருக்குது. அதனால் தரக்கட்டுப்பாடுக்கு குறிப்பிடத்தக்க கூடுதல் முக்கியம் வந்துட்டு இந்த இந்தியாவில் பல டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. பல்வேறு துறைகள் மற்றும் தொழில்கள் வந்து அவற்றின் உயர தரத்தை பராமரிக்க கடுமையான சோதனைகளை வந்து அவங்க முன் வச்சுருக்காங்க. இதில் வந்து தரக்கட்டுப்பாட்டில் பார்க்க போகிற முதல் இது என்னன்னா, நம்ம ஜவுளி மற்றும் ஆடை தொழிலை பார்க்கலாம். இந்தியாவில் ஜவுளி மற்றும் ஆடைத்துறையானது பரந்த அளவிலான துணிகள், ஆடைகள் மற்றும் அணிகலன்களை உற்பத்தியும் செய்கிறாங்க. இதன் தர சோதனைகள் பொதுவாக துணி கலவை, நிறத்திறன், தையல் மற்றும் ஆடையின் தோற்றம் போன்ற அம்சங்களை உள்ளடக்கியது. HQDS போன்ற மூன்றாம் தரப்பு ஆய்வு முகைமைகள் வந்து தொழிற்சாலைகளோட தணிக்கைகள், தயாரிப்புக்கு முந்தைய ஆய்வுகள் மற்றும் உலகளாவிய தரங்களுக்கு இணையான ஆய்வுகளை வந்து இவங்க செய்கிறாங்க. விவசாயம் மற்றும் உணவுப் பொருட்களை பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் விவசாய உற்பத்தியில் தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், மசாலா பொருட்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ஆகியவை வந்து அடங்கும். இதில் பூச்சிக்கொல்லி எச்சங்கள், சுகாதாரம், பேக்கேஜிங் மற்றும் லேபிளிங் ஆகியவற்றை தரக்கட்டுப்பாடு வாரியங்கள் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. இதில் FSSAI indian உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை ஆணையம் தான் வந்து சான்றிதழ் உணவு வந்து பாதுகாப்பு பராமரிப்பில் முக்கிய பங்காற்றி இந்த கட்டுப்பாடை வந்து இவங்க கொடுக்குறாங்க. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பொருட்கள், அதாவது தூய்மையான எரிசக்தி ஆதாரங்களை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருக்கும் போது அதில் வந்து சோலார் பேனல் வந்து ஒன்று. இந்த சோலார் பேனலை வந்து காற்றாலைகள் மற்றும் பேட்டரிகளின் தர மதிப்பீடுகளுக்கு வந்து உட்படுத்துகிறாங்க. இதில் பயன்படுத்தப்படும் பொருட்களோட ஆயுள் காலம், செயல்திறன் மற்றும் தொழில்நுட்ப விவரக்குறிப்புகளை ஏற்ப வந்து தயாரிக்கிறாங்களா அப்படின்னு வந்துட்டு இந்த குழு வந்து இது பண்ணுறாங்க. பிற தொழில்களில் பார்த்தீங்க அப்படின்னா, தர சோதனைகளில் ரசாயனங்கள், கட்டுமான பொருட்கள் மற்றும் பல துறைகளுக்கு வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. வெவ்வேறு தொழில்துறையில் குறிப்பிட்ட தேவைகளும் இருக்கிறதுனால அதற்கேற்ப சோதனைகளையும் செஞ்சு சான்றளிப்பதற்கு SGS Intertek மற்றும் DU ரிகின்லேண்ட் போன்ற மூன்றாம் தரப்பு ஆய்வு நிறுவனங்கள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. மருந்துகள் மற்றும் சுகாதாரத்துறைகளை பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா ஜெனரிக் மருந்துகள் மற்றும் பிற மருந்துகளின் முக்கிய உற்பத்தியாளராக இருக்கிறதுனால மருந்துகள் பாதுகாப்பு, செயல்திறன் மற்றும் அதன் தூய்மை தரங்களை சந்திக்கிறதா அப்படிங்கிறத தரக்கட்டுப்பாடு உறுதி செஞ்சது. இதை மத்திய மருந்துகள் நிலையான கட்டுப்பாட்டு அமைப்பு, அதாவது Central Drug Standard Control Organisation போன்ற ஒழுங்குமுறை அமைப்புகள் வந்து இவங்க இதை வந்து பார்வையிடுறாங்க.
கட்டுமானம் மற்றும் உள்கட்டமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுமானத்தில் தர சோதனைகளை காங்கிரட்டு, ஸ்டீலு போன்ற பொருட்களை வந்து கட்டமைப்பு குறைபாடு வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து இவங்கெல்லாம் செக் பண்ணுறாங்க. இது வந்துட்டு பியூரோ ஆஃப் indian ஸ்டாண்டர்டு அவங்க தான் வந்து செக் பண்ணுறாங்க. நுகர்வோர் மின்னணுவியல் மற்றும் உபகரணங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் ஃபோன்கள் முதல் குளிர்சாதன பெட்டிகள் வரை நுகர்வோருக்கான மின்னணு சாதனங்களை வந்து கடுமையான சோதனைக்கு உட்படுத்துகிறாங்க. அவற்றின் செயல்திறன், ஆயுள், பாதுகாப்பு மற்றும் மின்காந்த இணைப்புத்தன்மை போன்ற சோதனை எல்லாமே அடங்கும். இதில் பொருட்களின் மின் அளவை கணக்கிட பியூரோ ஆஃப் எனர்ஜி எஃபிஷியன்சி, அதாவது நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜோ ஏதாவது ஒரு ரெஃப்ரிஜிரேட்டரோ வாங்கும்போது அங்கே பியூரோ ஆஃப் எனர்ஜின்னு சொல்லிட்டு சில ஸ்டார்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க, அங்கே அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து அவங்க தர கட்டுப்பாட்டில் வந்து செக் பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கொடுப்பாங்க. சுற்றுச்சூழல் இணக்கம், தொழிற்சாலைகளில் சுற்றுச்சூழல் விதிகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், காற்று வெளியேற்றம் மற்றும் கழிவுகள் அகற்றும் நடைமுறைகள் எல்லாமே கண்காணிக்கிறாங்க. கல்வி மற்றும் அங்கீகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தரத்தை தரம் உத்தரவாதம் கல்வி நிறுவனங்களுக்கு நீட்டிக்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு தேசிய அங்கீ வாரியம், அதாவது NBA அவங்க தான் வந்துட்டு இந்த கல்வியில் வந்துட்டு அவங்க செக் பண்ணி அவங்க எல்லா இதுவுமே வந்துட்டு கொடுக்குறாங்க. இந்தியாவில் இன்னும் பல டிபார்ட்மெண்ட்டுக்கு பல கட்டுப்பாட்டு மையங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து ஓரளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீதி எல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை வந்து சேவ் வாட்ச் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷனை இந்த சேனலுக்கு கொடுங்க. Okay friends, thank you.